அடுத்தது முஸ்லீம் பெண்களுக்கு இவங்க உதவி செய்றாங்களா? நீங்க யாரும் உதவி செய்ய தேவையில்லை. எங்க மார்க்கம் அதுக்கு வழிகாட்டு இருக்கிறது. அப்படி செய்வதுதான் அவர்களுக்கு உதவி. ஃபர்தா போடுங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. இல்லப்பா அநியாயம், இது பெண்களுக்கு செய்யற கொடுமை. உங்க கண்ணோட்டத்தில் அது கொடுமையாக இருக்கும். ஆனால் ஒரு சரியான மனிதனுடைய கண்ணோட்டத்தில் ஒரு பெண் தன்னுடைய உடலை மறைப்பது அவளுக்குரிய உரிமை, அதான் அவளுக்குரிய ஒரு பாதுகாப்பு. ஆகவே இது மாதிரியான பல சட்டத்திட்டங்களை நீங்க தடை போட்டு அந்த பெண்களுக்கு உரிமை வாங்கி கொடுக்க தேவையில்லை. பெண்களுக்கு உரிமை மறுத்த காலத்திலேயே, கற்காலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இஸ்லாம் வருவதற்கு முன்னால் பெண்கள் என்றால் அவர்களுக்கு எந்த உரிமையுமே இல்லை என்று சொல்லப்பட்ட காலத்திலே அவர்களுக்கு இன்ன இன்ன உரிமை இருக்கின்றது என்று வாங்கி கொடுத்த இஸ்லாம் மார்க்கம் தான் இஸ்லாம். வாரிசு உரிமை சட்டம். ஒருவர் மரணித்து விட்டால், ஒரு தந்தை மரணித்து விட்டால், ஒரு கணவன் மரணித்து விட்டால், ஒரு மகன் மரணித்து விட்டால், ஒரு தாய் மரணித்து விட்டால், அவங்களுடைய பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, சகோதரனுக்கு, சகோதரிக்கு, இவர்களுக்கெல்லாம் என்ன என்ன இருக்குது? அந்த மரணித்தவர்களுடைய சொத்திலிருந்து அவர்களுக்கு பங்கு இருக்கிறது. பெண்ணும் அவளும் ஒரு மனிதன்தான் என்று வாரிசு உரிமையை வாங்கி கொடுத்தது. பெண்களை கொல்லக்கூடாது, பெண்களை வந்து என்ன செய்யக்கூடாது? கொல்லக்கூடாது. அவர்கள் சிசு கொலை கூடாது, அவர்களும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று கொல்வதை தடுத்தது இஸ்லாம். அந்த காலத்தில் பெண் குழந்தைகள் பிறந்தால் உயிரோடு கொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே இப்படி பெண்களுக்கு உரிமைகளை வாங்கி கொடுத்தது இஸ்லாம். ரைட்டுங்களா? அப்ப நீங்க வந்து எங்களுக்கு என்ன செய்ய தேவையில்லை, நீங்க வந்து எங்களுக்கு ஒன்று உரிமையை வாங்கி தர தேவையில்ல. எங்களுடைய உரிமைகளை இப்போ இஸ்லாம் முன்கூட்டியே வாங்கி தந்து விட்டது, குறிப்பாக பெண்களுக்கு. ஆகவே